வணக்கம் நேயர்களே. ஒரு தம்பதி எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க சண்டை போடாத நாளே கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டு, ஈகோ பார்த்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்களுக்குள்ளார மகிழ்ச்சியே இல்லை. ஆனால் அவங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப சந்தோஷமாக எப்பயும் இருப்பாங்க. அந்த தம்பதிகள் வந்து சண்டையே போட்டுக்க மாட்டாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த கணவருக்கு, நம்ம வாழ்க்கையில் மட்டும் எப்படி எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவுமாக இருக்குது, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு காணணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்கிறாரு. அப்போ அந்த சமயத்தில் அந்த ஊருக்கு ஒரு குரு வராரு. அந்த குருவை சந்தித்து அவரோட பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு தீர்வு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குருவை சந்திக்க போகிறாரு. அந்த குருவை சந்தித்து அவர் காலை தொட்டு கும்பிட்டுட்டு, குருவே, நான் வந்து சந்தோஷமாகவே இல்லை, எனக்கும் என் மனைவிக்கும் எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, அதனால் இதுலேருந்து நான் மீண்டு வர்றதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு குரு சொல்கிறாரு, நீயும் உன் மனைவியும் ரெண்டு பேரும் வந்து உடலும் உயிருமா இருந்தீங்க அப்படின்னாக்க நிச்சயமாக உங்களுக்குள்ளார சண்டை வராதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கொஞ்சம் புரியும்படியாக சொல்லுங்கள் குருவே அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு குரு சொல்கிறாரு, இப்போ நீ செத்து போயிட்டேன்னு வச்சுக்கயேன், அப்போ வந்து உன் உயிரற்ற உடலை வந்து வீட்டில் வச்சுருக்குறாங்க, உங்கள் மனைவி மட்டும்தான் இருக்காங்க, அடுத்த நாள் தான் இறுதி சடங்கு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்கள் உடலை வச்சுக்கிட்டு உயிரற்ற உடலை உங்கள் மனைவி தனியாக வச்சுட்டு இருப்பாங்களா? பயப்படுவாங்க தானே? ஏன் பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உயிரில்லாத உடலுக்கு பார்த்து பயந்தானே இருக்குங்க குருவே அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஆமாம், இதுதான் உயிரற்ற உடலுக்கு வந்து மதிப்பு. சரி, அடுத்த நாள் வந்து எல்லா இறுதிச் சடங்கெல்லாம் பண்ணிட்டாங்க. ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒரு வாரம் கழித்து இரவு 1 மணி இருக்கும். நடுநிசியில் மனைவி காதில் சகுந்தலா சகுந்தலா அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. அது உங்களோட குரல் தான். இப்போ நடுநிசியில் நீங்கள் உங்களுடைய குரல் வந்து உங்கள் மனைவிக்கு கேட்குதுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாங்க? இது என்னோட கணவரோட குரல் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு வந்து உங்களை பார்த்து உங்கள்கிட்ட பேசுவாங்களான்னு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது எப்படி முடியும் குருவே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. ஆமாம், வந்து உங்கள் மனைவி என்ன சொல்லுவாங்க? செத்தும் ஆவியாக வந்து என்னை பயமுறுத்திட்டு இருக்கிறானே அப்படின்னு தானே சொல்லுவாங்க. பயப்படுவாங்க இல்லையா? அலறி அடிச்சுட்டு ஓடுவாங்க இல்லையா? இதுதான் உடல் இல்லாத உயிருக்கு மதிப்பு. அதனால் ரெண்டும் எப்போ ஒன்றா சேருதோ அப்போ தான் அதுக்கு மதிப்பு. அதனால் நீங்கள் உயிரும் உடலுமா வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அவர் வந்து யார் இதில் உடல், யார் இது உயிர் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ஞானி சொல்கிறாரு, இந்த மாதிரி குதர்த்தமான கேள்வி கேட்குறதுனால தான் உங்களுக்குள்ளார சண்டை சச்சரவுகள் வருது. இதில் யார் உயிராக இருந்தால் என்ன, யார் உடலாக இருந்தால் என்ன, ரெண்டு பேரும் உடலும் உயிருமா இருந்து வாழுங்க அப்படின்னு சொல்லி புத்திமதி சொல்லி அனுப்புகிறாராம். சண்டை சச்சரவு இல்லாத குடும்பம் இருக்காது தான், அது நல்லாவும் இருக்காது தான். ஏன்னா ஏதாவது ஒரு ஊடல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் சண்டையும் சச்சரவுமாகவே இருந்ததுன்னா அது வாழ்க்கை கிடையாதுங்க, அது பெரிய ஒரு நரகம். அதனால் கணவன் வந்து கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் ஓருயிர் ஓர் உடலாக இருந்து வாழ்ந்தோம்னாக்க நிச்சயமாக மகிழ்ச்சி இருக்கும். அதாவது வாழ்க்கைங்கிறது ஒரு தடவை தான் வரும், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், நான் ஒன்றும் புதுசாக அதை சொல்லலை. ஆனால் வாழ்கின்ற காலத்தில் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து ஈகோ பார்க்காம சந்தோஷமாக வாழ்ந்தோம்னா நம்முடைய வாழ்க்கை பயணம் சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.